மீடியாவுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நான் இது என்னோட தமிழ் first movie, so I hope you all like it. எனக்கு ஃபர்ஸ்ட் பெப்பின் சார் ஸ்கிரிப்ட் நரேஷன் அப்புறம் நிறைய விஷயத்தில் இருக்கு இதில். Like, though it's a rural backdrop film, இதில் பொண்ணும் ஹீரோயின்ஸ்னால் நல்ல ஃப்ளாஸே இருக்காதுன்னா அப்படின்னா சினிமாவில் we usually see heroines flawlessly, நல்லா சிரிக்க சிரி, லைக் தில் ஸ்மைல் பியூட்டிஃபுல் பண்ணணும், வாக்னா பியூட்டிஃபுல்லாக பண்ணணும், ஃப்ளாலெஸ்ஸாக இருக்கணும் அப்படின்னு ஒரு சில சில மீட்டர்ஸ் இருக்கும். பட் I think யமகாதகியில் அந்த மீட்டர்ஸ் இருக்காது. ஹீரோயினுக்கு அவங்களுக்காக லைக் ஒரு பிரச்சனை இருக்குது, ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்குது, and she's fighting with her internal ஸ்ட்ரகிள்ஸில் she's fighting. That is why she's called Yamagadaki. Her character is beautiful despite of the regular beauty norms. Her character is what makes Leela stand out. So அப்படி ஒரு கேரக்டர் எனக்கு கொடுப்பாங்களே. Thank you so much, Pepin sir, and I hope you'll all like it. Some films have to be said to the audience and some films have to be heard. I think Yamagadaki is such kind of a film which need to be seen by everyone. And இது உமன்ஸ் டேக்காக தியேட்டர்ஸில் வருவாங்க. So I hope you'll all like the film. And இதில் ரொம்ப மனசு, ஹார்ட் அண்ட் சோல் எல்லாம் வச்சுட்டு இது ஃபிலிம் பண்ணிட்டாங்களே. ஸோ ப்ளீஸ் தியேட்டர்ஸில் போய் மார்ச் 7 எல்லாம் பாருங்க. அண்ட் உங்களோட எல்லா அன்பு அவங்கள எல்லாருக்கும் கொடுங்க. கொடுப்பாங்களா என்ன I'm hoping for it. Thank you, thank you so much. ரொம்ப நன்றி.
ஹீரோயின் ஹீரோயின் ஹீரோயின், இந்த படத்துல ஃபர்ஸ்ட் பொணமா நடிச்சிருக்கீங்க. எப்படி இந்த எக்ஸ்பீரியன்ஸு? ஏன்னா நடிப்புனா ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் காட்டலாம். ஒரு பாடியா நடிக்கிறதுனா அது எப்படி இருக்கும்?
ஆ
ஏன்னா நீங்க ஹீரோயினா களமிறங்குறீங்கல்ல, ஃபர்ஸ்ட் படமே பாடி.
ஆ
பொணத்தை பார்த்துட்டு போனா நல்ல காரியம் நடக்கும்னுவாங்க. ஆனா பொணமாவே நடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
அது சொல்லுங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
Experience of acting as a dead body.
Without expressions நீ எப்படி எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆமாம், அது நான் என்ன யோசிச்சிட்டு, first when Pepin sir narrated this to me, I thought that this will be the easiest part. எதுக்கு நான் நாயே வேணும் இதுக்கு, like anybody can do it அப்படி நான் யோசிச்சேன். பட் என்னன்னா அப்போ பெப்பின் சார் சொல்லிட்டாங்களே, இது if you are really a dead body, you can't do the things, the Leela you are doing in the film, you can't do it. So உங்களோட சோலுக்கு ஒரு எனர்ஜி இருக்கு, நீங்க ஒரு எனர்ஜி கேரி பண்ணணும். If you watch the film, like if ஏதாவது அவங்களுக்கு பிடிக்கும் நடக்கும்னா அவங்கள ஃபேஸில் ஒரு பீஸான ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். If she doesn't like anything that's going in the house, that's happening in the house, அவங்களோட ஃபேஸில் ஒரு கோபம் இருக்கும். ஸோ அது எல்லாம் ஐஸ் க்ளோஸ் பண்ணி நீ பண்ணணும் ஃபிலிமில். அது பெரிய டாஸ்க் ஆயிடுச்சு எனக்கு. ஸோ நிறைய ஒர்க் பண்ணிட்டாங்களே அதுக்கு. அண்ட் ஒரு ஃபேஸில் ஹாஃப் ஃபேஸ்னா, if you see, I'll be a serious mode and another half of the face it will be in a peaceful mode, if you see properly the face and all. So அப்படி, and along with this I have to hold my breath. Sometimes this trolley வரது சமயத்தில், camera trolley, it will take more than 1 minute to come closer to me. So அது சமயத்தில் ஃபேஷியல் மசில்ஸ் எல்லாம் மூவ் ஆகும், அது எல்லாம் தெரியும் கேமரால. ஸோ அப்படி ஹோல்டு பண்ணி இதெல்லாம் பண்ணதுக்கு அதுதான் பெரிய டஃப்பான போர்ஷன். இது நான் அப்போ எனக்கு புரிஞ்சுது. I understood at that time. ஆமாம்.
டெட் பாடி நடிக்கும் போது உங்க ஹேர் நிப்பாட்டியிருந்தாங்க.
ஆமாம்.
ஹேர்ல அது எப்படி நிப்பாட்டியிருந்தாங்க? ரோப் போட்டா இல்லை வந்து ரோப் இல்லாமல் தெரிஞ்சது நல்லா தான் இருந்தது.
ஆ.
எப்படி நிப்பாட்டிருந்தாங்க? ரொம்ப நேரமா வந்து பார்க்கும்போது நல்லா இருந்தது ஃப்ரேம். எப்படி நிப்பாட்டிருந்தாங்க? எவ்வளோ நேரம் நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அதுக்கு?
சார், அது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் வந்து பேஸ் அடிச்சு அந்த மாதிரி பண்ணியிருந்தோம். ரோப்பும் இருந்துச்சு. எல்லா வகையிலையுமே அதை யூஸ் பண்ணியிருந்தோம்.
இல்லை, இப்போ ஏன்னா ஹீரோயின்னா ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்னால் ரொம்ப நேரம் முடியாதுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க.
And there use
ஏதாவது சொன்னாங்களா? கண்டிஷன் ஏதாவது போட்டாங்களா?
அப்படி எதுவுமே சொல்லலை சார்.
ஆ.
ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. நாங்கள் வந்து ஹீரோ.
எந்த சேட்டை?
இந்த படம் வந்து ரொம்ப முக்கியமான படம். என்ன காரணம்னா, நான் பல வேடங்கள்ல என்னை பார்த்துருப்பீங்க சமீபத்தில் போன 2 வருஷங்கள்ல. பட் அதுக்கு முன்னாடி இந்த படம் நான் நடிச்சு முடிச்சிட்டேன். ஸோ பெப்பினை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன் டைரக்டர் பெப்பினுக்கு. Because இந்த என்னுடைய இந்த பல படங்களை பார்த்து எனக்கு வாய்ப்பு கொடுக்காம ரெஜின் ரோஸ் அப்படின்ற ஒரு நாடக பயிற்சியாளர் மூலமா எனக்கு ஆடிஷன் பண்ண வாய்ப்பு கிடைச்சிது. Thank you ராகுல், உங்களுக்கும். ஸோ நான் அந்த டீமுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அண்ட் என்டையர் ப்ரெஸ்க்கும் என்னோட வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். Because சின்ன படங்களுக்கான நல்ல சின்ன படங்களுக்கான சப்போர்ட் வந்து ரொம்ப தேவைப்படுது. ஸோ படம் பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கு முக்கியமான, அதுக்கு நிச்சயமா அதுக்கான ஒரு அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம், அந்த உதவி ரொம்ப தேவைப்படுது சின்ன படங்களுக்கு. Because நிறைய சிரமங்கள், அதனால தான் சில காலதாமதங்கள் ஆச்சு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் சில சின்ன படங்களுக்கான விஷயம் என்ன நடக்கும்னு. ஸோ அது தவிர இந்த படத்துல நடிச்சவங்க அத்தனை பேருமே இந்த படம் வரதுக்கு ரொம்ப ஆவலா ஒரு 4-5 பேர், நான் என்னையும் 4-5 பேர் தவிர மிச்சம் அத்தனை பேருமே தியேட்டர் ஆக்டர்ஸ், ரொம்ப வருஷங்களா ஒரு வாய்ப்புக்காக காத்திருக்கிற தியேட்டர் ஆக்டர்ஸ். ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அவங்க அத்தனை பேருக்குமே ஒரு ஒரு கேரக்டர், because Tamil சினிமாவில் கேரக்டர் ஆக்டர்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கிறத நான் கேள்விப்படுறேன் ஒரு வயதுக்கு அப்புறமா சின்ன பசங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜ் ஆக்டர்ஸ் எல்லாம். ஸோ இந்த படம் மூலமா அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வாய்ப்பு காத்திருக்கு. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதை நீங்க சரியான முறையில கொண்டு போய் சேர்க்கணும்னு நான் ரொம்ப கேட்டுக்கிறேன். அண்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
என்ன மேடம் டவுட்டாவே பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா கேட்டுக்கிறீங்க, உங்களுக்கு பிடிக்கலையா?
இல்லைங்க, எப்படின்னா நீங்க கொண்டு போய் சேருங்க, கொண்டு போய் சேருங்க, சேர்த்துடணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ கொண்டு போய் சேருங்கன்னு சொல்லிட முடியாதுல்ல. உங்களுக்கு பிடிச்சா பிடிச்சதை எவ்வளோ பிடிச்சிருக்கோ அது அந்த அளவுக்கு நீங்க ஆழமா அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் என்னோட விருப்பம். ஓகே,
நம்ம கதையை நாம லைக் பண்ணாதான் அடுத்தவங்க லைக் பண்ணுவாங்க.
நாங்க கண்டிப்பா லைக் பண்றோம்.
இல்ல
இது
இல்லை, இந்த ஸ்டோரி சொல்லும் போது இறக்குறாங்க, இறக்குற விஷயத்த வந்து அது வந்து என்ன சொல்ல ஏமாத்துற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
டவுட்லயே சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்.
அது சொல்லும் போது நீங்கள் என்ன சொன்னீங்க அவர்கிட்ட?
இல்லை, இவ்வளோ பெரிய ப்ரெஸ்ல நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பேசுகிறேன். நெக்ஸ்ட் டைம் கரெக்டாக பேசுகிறேன்.
சரி, ஸ்டோரி டேரக்டர்
சொல்லுங்க.
அழுதுறாதீங்க.
உங்ககிட்ட சொல்லும் போது என்ன சொன்னீங்க? இது மாதிரி வந்து இறந்துடுறாங்க, ஆனால் அவங்க தூக்க முடியல, இது வந்து ஒரு பொய்யா வந்து ஜோடிச்ச கதை, சரிங்களா? சொல்லும் போது என்ன சொன்னீங்க?
அந்த அந்த அம்மா பேசுகிற வசனங்கள் இருக்குல்ல, அதை எனக்கு கொடுத்த பொழுது அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த அம்மா பேசுகிற வசனங்கள். ஸோ இறந்தவங்க கிட்ட பேசுகிற அந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருந்ததுனால அந்த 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 கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஒரு பெண் மனசுல நினைக்கிற விஷயம் வந்து இறந்தாலும் அவ சொல்ல முடியல அப்படின்றது ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? இருக்கும்போது விட்டுறோம், இறந்தப்புறம் நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்றோம். அது வந்து ஒரு பெரிய ஐரணி. அது ரொம்ப முக்கியமான விஷயமா எனக்கு பட்டுச்சு. ஸோ அது பிடிச்சிருந்தது.